அவருடைய குடும்ப விழாவிலே கலந்து கொள்வதற்காக செல்கிறேன். எல்லோரும் நினைப்பது போல நல்லதே நினைப்போம், நல்லதையே நினைத்து நல்லதையே செய்வோம். நன்றி. அவருடைய குடும்ப விழாவிலே கலந்து கொள்வதற்காக செல்கிறேன். எல்லோரும் நினைப்பது போல நல்லதே நினைப்போம், நல்லதையே நினைத்து நல்லதையே செய்வோம். அவருடைய குடும்ப விழாவிலே கலந்து கொள்வதற்காக செல்கிறேன். எல்லோரும் நினைப்பது போல நல்லதே நினைப்போம், நல்லதையே நினைத்து நல்லதையே செய்வோம். நன்றி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.